ஒரு கவர்ச்சி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து அந்த பெண்ணே அந்த பெண்ணுக்கான ஒரு ஒரு ரீச்சுக்காக பேர்களை சொல்றது கூட சரியா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அவங்களுடைய அந்த போட்டோஸ் வீடியோஸ் எல்லாமே பார்க்கப்பட்டு பேசப்பட்டு அவங்கள மற்ற மற்ற சேனல்ஸ் இன்டர்வியூ எடுக்கிற அளவுக்கு இந்த விஷயத்தை வந்து இப்போ என்ன வந்து ஒரு நான் கவர்ச்சியான ஒரு பொருளை நான் காமிக்கிறதுக்கு ஒரு வெப்சைட்ல கூட நான் தயாரா இருக்கேன். அந்த வெப்சைட்டுக்கு நீங்க பணம் கட்டினீங்கன்னா ஃபர்தரா என்ன பத்தின விஷயங்கள் எல்லாம் நீங்க பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி அளவுக்கு இன்னைக்கு போயிடுச்சு. ட்ராப்புக்குள்ள விழுற மாதிரி தான் இது வந்து தெரியுது. இப்படி வந்து சோஷியல் மீடியால நம்ம ஓப்பன் பண்ணாலே பார்க்குற இந்த மாதிரியான போஸ்ட்னால நம்ம அறியாமலே இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுறது. நடிகர்களுடைய லீக்குன்னு சொல்றாங்க. pragya nagra அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நடிகை லீக் வீடியோ வந்து ட்விட்டர்ல ரிலீஸ் ஆகிடுச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் சொல்றாங்க. என்ன மாதிரி கமெண்ட்ஸ் இருக்கு, என்ன மாதிரி வல்காரிட்டி அதில் பேசுறாங்க, என்ன மாதிரி ஒரு பெண்ணுடைய உடல் அமைப்புகளை கொண்டு அவங்களுக்கு என்ன மாதிரி இன்னைக்கு இருக்க பசங்களுக்கு ஒரு பொண்ணை பிடிக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க எல்லாருமே அந்த அக்கா டேக்ல கொண்டு வராங்க. அவங்களுக்கு கொஞ்சம் வயசு முதிர்ச்சியா இருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் ஆண்டி அப்படின்னு டேர்ம் பண்றாங்க. சரி, இது கூட ஓகே தான். ஆனா யார் யார் அப்படி சொல்றோம் அப்படிங்கிறது நம்ம எடுத்து பார்த்தோம்னா எல்லாருக்கும் ஒரு ஒரு பேர் சொல்றாங்க. பேர்களை சொல்றது கூட சரியா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அன்பார்ச்சுனேட்லி இன்னைக்கு அந்த மாதிரி ஒரு எராவில் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம சொல்லணும். ஸோ ஒரு பொண்ணு அவங்களுக்கு வந்து ஒரு ரீச் தேவைப்படுது சோஷியல் மீடியால. அவங்க யாரு அப்படின்னு அவங்க வந்து ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிறதுக்கான ஒரு விஷயத்தை கவர்ச்சி அப்படிங்கிற ஒரு ஆயுதத்தை கையில் எடுத்து நிறைய விஷயங்கள் அவங்க சோஷியல் மீடியா பேஜஸ்ல போட்டோவாகவும் வீடியோவும் எடுத்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. இது எவ்வளவு தூரம் போயிருக்கு அப்படின்னா அவங்களுடைய அந்த போட்டோஸ் வீடியோஸ் எல்லாமே பார்க்கப்பட்டு பேசப்பட்டு அவங்கள மத்த மத்த சேனல்ஸ் இன்டர்வியூ எடுக்கிற அளவுக்கு இந்த விஷயத்தை வந்து கொண்டு போயிருக்காங்க. யார் யாரை, அதாவது என்ன மாதிரியான மக்களை வந்து நம்ம நேர்காணல் செய்யணும், இன்டர்வியூ செய்யணும் அப்படிங்கிற மாதிரியான தர்மம் இன்னைக்கு வந்து மீடியாவில் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா எனக்கு தெரியல. ஒரு மீடியா ஜேர்னலிஸ்டா இந்த கேள்வி நீங்க என்கிட்ட கேட்டீங்கன்னா இது இந்த கேள்விக்கு எனக்கே பதில் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் நான் சொல்லுவேன். ஸோ எப்ப எப்படி நான் முதல்ல வந்து ஒரு காலத்துல மரியாதை நிமித்தமா நம்ம யாரெல்லாம் எப்படி பேசிட்டு இருந்தோம் அப்படின்னு நம்ம சொன்ன விஷயம் வந்து இன்னைக்கு ஒரு சோககரமான ஒரு விஷயமா இருக்குன்னு நான் சொல்றேன். ஒரு காலத்துல அதாவது மீடியா என்ன மாதிரி இயங்கிட்டு இருந்தது, இப்ப எப்படி இயங்கிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இதுவுமே சோகமான ஒரு விஷயம் தான். இது வந்து இதை சொல்றதுல எந்த விதமான கூச்சமும் கிடையாது. என்ன மாதிரியான விஷயங்கள் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறதும் இங்க வந்து பைவாட்டலான ஒரு பாட்டு வந்து ப்ளே பண்ணுது. திருவண்ணாமலையில கடலூர்ல வெள்ளம் வருது அப்படின்னா அது எவ்வளோ நம்ம அதாவது வந்து நம்ம வாழ்ந்துட்டு இருக்க இந்த சமுதாயத்துக்கு கொண்டு போய் சேர்க்கப்படுது, அந்த ஒரு நியூஸ் வந்து எத்தனை பேருக்கு தெரியுது அப்படிங்கிறதும் நமக்கு தெரியல. இதே சென்னையில வேளச்சேரியில இப்ப சமீபத்துல வெள்ளம் வந்தப்போ கூட அங்க நிறைய உயிரிழப்புகள் நடந்திருக்கு. அது பக்கத்து ஏரியால இருக்கவங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுவுமே தெரிய மாட்டேங்குது. நான் எல்லா மீடியாவும் குறை சொல்லலைங்க, நான் யா எல்லா தரப்புல இருக்கிற மீடியாவையும் நான் குறை சொல்லலை. குறிப்பிட்ட ஒரு சில பேர்களை சொல்ல முடியாத இருக்கிற சக்திகள் எல்லாமே அவங்க கொண்டு போய் சேர்க்கிற விஷயங்கள் ஆடியன்ஸ் கிட்ட என்ன மீமா வீடியோஸா ட்ரெண்டிங் விஷயங்களா கொண்டு போய் சேர்க்கறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது பெரும்பாலும் இந்த மாதிரி தான் இருக்கு. சரி, பெண்களை வந்து ஒரு மோக பொருளாவே காட்டி காட்டி தான் வந்து நம்ம கிட்ட இத்தனை வருஷம் அதாவது இந்த ஆணாதிக்கம் மட்டும் இருக்கிற இந்த சொசைட்டில நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம பல நேரங்களில் பேசியிருக்கோம். அது அது அதுல மாற்று கருத்தே கிடையாது. அப்படி இருக்கிற இந்த நேரத்துல ஒரு கவர்ச்சி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து அந்த பெண்ணே அந்த பெண்ணுக்கான ஒரு ஒரு ரீச்சுக்காக செய்ய எடுத்துக்கிற ஒரு விஷயமா அவங்க ஓன் பண்ணிக்கிட்டு இவ்வளவும் பண்றது வந்து என்ன மாதிரியான உதாரணத்தை வந்து ஆடியன்ஸுக்கும் அடுத்த ஜென்ரேஷன் அதே ஜென்ரேஷனில் பிலாங் ஆகிட்டு இருக்கவங்களுக்கும் போய் கொண்டு போய் சேர்க்குதுன்னு எனக்கு வந்து தெரியல. இது மூலியமா ஒரு சச்சின் டெண்டுல்கர் பார்த்து ஒரு விராட் கோலி, ஒரு எம்எஸ் தோனி உருவாகிறார் அப்படின்னா நாட்டுக்கு பெருமை சேர்க்கிறாங்கன்னு நம்ம சொல்லலாம். இப்போ என்ன வந்து ஒரு நான் கவர்ச்சியான ஒரு பொருளை நான் காமிக்கிறதுக்கு ஒரு வெப்சைட்ல கூட நான் தயாரா இருக்கேன். அந்த வெப்சைட்டுக்கு நீங்க பணம் கட்டினீங்கன்னா ஃபர்தரா என்ன பத்தின விஷயங்கள் எல்லாம் நீங்க பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி அளவுக்கு இன்னைக்கு போயிடுச்சு. ஸோ இப்படி பண்ணும்போது இப்போ இந்த ஜென்ரேஷன்ல எப்படி எக்ஸ்பர்ட் ஆகும் அப்படிங்கிறது நான் நினைக்கிறேன் அப்படின்னா, எப்படி நான் முதல்ல சொன்ன எக்ஸாம்பிள்ஸ், அதாவது வந்து ஒரு சச்சின் டெண்டுல்கர் ஒரு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நம்ம சொல்லும்போது அவங்கள பார்த்து முன்னுதாரணமா எடுத்து எத்தனையோ இன்னைக்கு வந்து ஈவன் மென்ல கூட கிடையாதுங்க, விமன்லயே நிறைய பேர் இன்ஸ்பயர் ஆகி படம் எடுக்க வந்திருக்காங்க, படம் நடிக்கிறாங்க, படம் தயாரிக்கிறாங்க. இந்த சைடில் கிரிக்கெட்ல வந்து இன்னைக்கு எத்தனையோ விஷயங்கள் ஓப்பன் ஆகிருக்கு விமனுக்கு அப்படின்னு நமக்கு தெரியும். ஆனா இந்த மாதிரியான எக்ஸாம்பிள்ஸ் எப்படி செட் பண்ணுது அப்படின்னா, என்ன மாதிரி, அதாவது ஒரு பதிமூணு பதினஞ்சு வயசு அந்த அடோலசன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த அந்த ஏஜ் குரூப்ல இருக்கவங்க எல்லாருமே நானும் இந்த மாதிரி பணம் சம்பாரிச்சிடலாம் ஈஸியா, என்னொரு மோக பொருளா காமிச்சா நான் பணம் சம்பாரிச்சிடலாம் ஈஸியா அப்படிங்கிற ட்ராப்புக்குள்ள விழுற மாதிரி தான் இது வந்து தெரியுது. இது வந்து எவ்வளவு காலத்துக்கு இந்த மாதிரியான விஷயத்தை வந்து நாங்கள் போற போக்கில் பார்க்க போறோம் அப்படிங்கிறது நினைச்சாலே ரொம்ப ஸ்கேரியா இருக்குங்க. ஏன்னா இங்க எல்லார் வீட்லயும் இப்போ எனக்கு ஒரு தங்கச்சி இருக்காங்க. எனக்கு வந்து நான் ஒரு பெண்கள் அதிகமாக சூழப்பட்ட ஒரு குடும்பத்துல இருந்து பிறந்து வளர்ந்த ஒரு பையன் தான் நான். என்னைய மாதிரியே எத்தனையோ பேர் இருக்காங்க நம்ம சமுதாயத்துல வந்து ஒரு தங்கச்சியோடையும் ஒரு அக்காவோடையும் அத்தை பொண்ணோடையும் இந்த மாதிரி உறவுகள்ல எல்லாருமே இருப்பாங்க. இப்படி வந்து சோஷியல் மீடியால நம்ம ஓப்பன் பண்ணாலே பார்க்குற இந்த மாதிரியான போஸ்ட்னால நம்ம அறியாமலே இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுறது, நமக்குள்ள புகுத்தப்படுற விஷயங்கள் எல்லாம் நம்ம ஒரு கட்டத்தில் ஓகே உஷாரா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு முடிவை நம்ம எடுத்தாலும் சுத்தி என்ன மாதிரியான விஷயங்கள் நமக்கு தொடர்ந்து தொடர்ந்து வந்துட்டு இருக்குன்னு பாருங்க. ஓகே, இதுதான் ஒரு சைட்ல இப்படி போயிட்டு இருக்கு அப்படின்னா, இன்னொரு பக்கம் நடிகர்களுடைய லீக்னு சொல்றாங்க. pragya nagra அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நடிகை தமிழ் சினிமாவில் இப்போ நடி படங்கள் நடிச்சிட்டு இருக்கா, அவங்களுடைய லீக் வீடியோ வந்து ட்விட்டர்ல ரிலீஸ் ஆகிருச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் சொல்றாங்க. அதுக்கப்புறம் தான் தெரிய வந்தது அது ஒரு ஏஐ வீடியோ அப்படின்னு வந்து அதுக்கு ஒரு கிளாரிட்டி வந்து கொண்டு வந்து தராங்க. எவ்வளவு ஷாக்கிங்கா இருக்கு பாருங்களேன். அதாவது இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி லீக்ஸ் வீடியோ வந்தது இல்லையா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா வந்துதான் இருக்கு, காலகாலமா அது நடந்துகிட்டு தான் இருக்கு. என்ன அவசியம் இந்த மாதிரியான நேரத்துல இந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா தெரியல. எதுக்காக வந்து ஒரு தனி ஒரு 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 நடிகையை டார்கெட் பண்ணி இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணணும், எதுக்கு இதுக்கு முன்னாடி அந்த லீக்ஸ் எல்லாம் வந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா அதுவுமே டிஃபைன் ஆகாத ஒரு கேள்வியா தான் இருக்கு. இது எல்லா காலகட்டத்திலும் நடக்கிறது தானே, இது எல்லாரும் பாக்குறது தானே, என்ன இதை பத்தி பேசுறதுக்கு புதுசா இருக்கு அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஆனா ஒரு விஷயம் நம்ம இங்க கண்டிப்பா புரிஞ்சுக்கணுங்க. இப்போ நான் சொல்ற அந்த நடிகையுடைய பேரா இருக்கட்டும் சரி, இதுக்கு முன்னாடி ரிலீஸ் ஆகி ஐ மீன் இதுக்கு முன்னாடி லீக்ஸ்ன்னு சொல்லப்பட்ட இந்த சோ கால்டு ஆக்ட்ரஸோடைய வீடியோஸ் வந்தப்பவும் சரி, நம்ம ஒரு விஷயத்தை யோசிக்கல. இதே விஷயம் நம்ம நம்ம வீட்டில் இருக்க பெண்களுக்கு நடந்ததுன்னா கண்டிப்பா நம்ம யாருமே இதை பார்த்து சும்மா இருக்க மாட்டோம். நம்ம ஒரு சாதாரண மனிதருங்க, அதாவது சாதாரண குடும்பத்துல இருந்து நம்ம எல்லாருமே வர்றோம், சாதாரண பின்புலத்துல இருந்து வர்றோம் அப்படின்னா எல்லா குடும்பத்திலையும் மானமா கௌரவமா கன்சிடர் பண்ணப்படுறது வந்து நம்மளுடைய தனி மனித ஒழுக்கம் தான். அது ஒரு வேற விதமா எக்ஸ்பிளைன் பண்ணப்படுது அப்படிங்கிற போது அந்த குடும்பத்துக்கும் அந்த தனிப்பட்ட நபருக்கும் என்ன மாதிரியான மன அழுத்தத்தை கொடுக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. இது வந்து இது அந்தந்த குடும்பத்துல இருந்து பார்த்தா தான் தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, ஓகே, இது வந்து மற்றவங்களுக்காக கூட நம்ம கூட யோசிக்கணும்னு அவசியம் கிடையாது. ஏதாவது ஒரு நடிகை வந்து இன்ஸ்டாகிராம்ல போட்டோ போடுறாங்க அப்படின்னா கீழே வர கமெண்ட்ஸ் எடுத்து பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு புரிஞ்சிடும் என்ன மாதிரி கமெண்ட்ஸ் இருக்கு, என்ன மாதிரி வல்காரிட்டி அதில் பேசுறாங்க, என்ன மாதிரி ஒரு பெண்ணுடைய உடல் அமைப்புகளை கொண்டு அவங்களுக்கு என்ன மாதிரி பேசுறாங்க அப்படிங்கிறது எல்லாமே பார்க்கும்போது முன்னாடி எல்லாம் சொல்லுவாங்க, அதாவது தாய்க்கு பின் தாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ தாயா தாரமா அப்படின்னு தெரியாத ஒரு கட்டத்துக்குள்ள நம்ம போயிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லணும். காலையில் என் ஃப்ரெண்டு கிட்ட டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கும்போது இந்த டாபிக் பற்றி நான் பேசிட்டு இருக்கும்போது அவர் ஒரு விஷயம் சொன்னா, அந்த மாதிரி வெஸ்டர்னைஸ்ட் கல்ச்சர் வந்து என்னைக்கு வந்து நம்ம தமிழ்நாடுக்குள்ள எட்டி பார்க்க ஆரம்பிச்சதோ அப்பப்பெல்லாம் அந்த பிரச்சனைகள் வந்துட்டு இருந்துச்சு அப்படின்னு ஒரு பாயிண்ட் சொன்னாங்க. என்ன அப்படின்னு கேட்டோம்னா, இப்போ பான் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக ஒரு இண்டஸ்ட்ரி இயங்கிட்டு இருக்குங்க. அங்க இருக்கிற பான் செலிபிரிட்டிஸ், பான் ஸ்டார்ஸ் எல்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னா அவங்களுக்குன்னு ஒரு வெப்சைட் கிரியேட் பண்றாங்க. என்னுடைய ஃபீல்டெல்லாம் நான் இப்படி தான் இருப்பேன் அப்படிங்கிறத வந்து அவங்க ரொம்ப ஓப்பனாகவும் அந்த இடத்துல வந்து அவங்க பண்ணி காமிச்சிட்டு இருக்காங்க. அந்த இண்டஸ்ட்ரி வந்து நம்ம இங்கே கிடையாது. அதுவும் வந்து இந்த மாதிரி வந்து எல்லாரும் பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா வந்து இப்போ வரைக்கும் வந்து இந்தியாக்குள்ளே இல்லை. அதுவும் முக்கியமாக தமிழ்நாட்டில் நம்ம moral values, cultural values, traditional values, rooted வேல்யூஸை ஃபாலோ பண்ணி நம்ம இப்போ வரைக்கும் வளர்ந்துட்டு இருக்கோம். அதனால தான் இன்னுமே நம்மளால் வந்து ஒரு பெங்களூரில் நடந்துட்டு இருக்க ஒரு கல்ச்சரையோ ஒரு பாம்பேல நடந்துட்டு இருக்க கல்ச்சரையோ சினிமா இண்டஸ்ட்ரியில கூட அடாப்ட் பண்ணிக்க முடியாம எத்தனையோ பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அதையும் அதுக்கான நிறைய உதாரணங்களும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சினிமா இண்டஸ்ட்ரி மட்டும் சொல்றியா அது ஒரு ஐடியல் எக்ஸாம்பிள் அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்காக அது சொல்லலை. என்ன மாதிரியான ஃபார்வர்டடாக நம்ம போயிட்டு இருக்கோம் நம்ம லைஃப் ஸ்டைலில் அப்படிங்கிற விஷயங்கள் நீங்க எல்லாருமே சொல்றீங்க, டூ கே ஜென்சி டேர்ம்ஸ்ல இருக்கு அப்படிங்கிற நம்ம பேசிக்கிட்டு இருக்க அந்த விஷயங்கள் எல்லாமே அங்க சாதாரணமா இருக்கலாம். ஆனா அது இங்க நடைமுறை வாழ்க்கையில சாத்தியப்படுறதுக்கு அது ரொம்ப டைம் ஆகுது, ரொம்ப கஷ்டப்படுது. அதனால தான் நான் சொல்றேன், இன்னுமே நம்ம தமிழ்நாட்டிலையும் நம்மளுடைய தமிழ் மக்கள் கிட்டையும் இந்த மாதிரியான விஷயங்கள் உள்ள வரல. ஆனா ஸ்லோவா இந்த மாதிரியான பேட் இன்ஃப்ளூயன்சஸ் உள்ள வரும்போது நம்மளை அறியாம நமக்கு இன்ஜெக்ட் பண்ணப்பட்டு அது ஃபியூச்சர்ல வேற மாதிரியான ஒரு வருத்தத்துக்குரிய ஒரு விஷயமா வந்து அது ஒரு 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 பாத்தா போட்டு கொடுக்குது அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம சொல்லணும். இந்த வெஸ்டர்னைஸ் கல்ச்சரை அடாப்ட் பண்ணி நம்ம எத்தனையோ நல்ல விஷயங்கள் நடந்திருக்கு நம்ம வாழ்க்கையில, இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனா எதை எதை எதுக்கு பயன்படுத்தணும், யார் யாரை எப்படி செலிப்ரேட் பண்ணணும், யார் யாரை பத்தி பேசணும், எந்த விஷயத்துக்கு நம்ம அதிக கவனம் செலுத்தணும் அப்படிங்கிறது நம்மளுடைய கடமை. அந்த மெச்சூரிட்டி இன்னைக்கு நம்ம எல்லாருக்கும் இருக்கு அப்படின்னு நான் நம்புறேன். ஒரு ஆன்லைன்ல ஓப்பன் பண்ணோம்னா ஒரு நாளைக்கு ஆயிரம் நியூஸ் வருது, குறைஞ்சது ஒரு ஐம்பது நியூஸாவது வருது. அந்த ஐம்பது நியூஸ்ல அடுத்த நாள் காலையில எத்தனை நல்ல நியூஸ் நமக்கு ஞாபகம் இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. ஆனா ஏதாவது ஒரு நெகட்டிவ் நியூஸ் மட்டும்தான் நம்ம நாளைக்கு பேசக்கூடிய ஒரு விஷயமா அந்த பர்டிகுலர் என்வாயர்மெண்ட்ல மாறும். எந்த மீடியம்ல எதை பார்த்து எதை கன்சியூம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முடிவுகளை நம்ம தெளிவாக எடுக்கலாம். அது எல்லாரோட இண்டிவிஜுவல் சாய்ஸும் தான். ஆனா எதை பத்தி பேசி யாரை பெரிய ஆளாக்குறோம் அப்படிங்கிறதும் நம்ம கையில தான் இருக்கு. அதை நம்ம ரொம்ப வயசா பண்றோம் அப்படின்னா இந்த மாதிரியான பேடான எக்ஸாம்பிள்ஸ் நம்ம எடுத்து சொல்லணுங்கிற அவசியம் இருக்காது இனி வரப்போகிற ஃபியூச்சர் ஜென்ரேஷன் பீப்புளுக்கு அப்படிங்கிறது நான் சொல்லணும்னு நினச்சேன். என்றைக்குமே மாற்றம் ஒன்று தான் மாறாதது அப்படின்னு சொல்லுவாங்க. இதனால என்ன மாறப்போகுது அப்படின்னு தெரியல. ஆனால் கண்டிப்பாக நம்ம எல்லாரும் யோசிக்கணும்.